தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
60 வயது மூதாட்டியோட கொலை வழக்குல போலீசார் அரசியல் பிரமுகர் உட்பட அவரது குடும்பத்தையே கைது பண்ணிருக்காங்க. 4 சென்ட் நிலத்திற்காக நடந்த கொடூரச் செயல்தான் இந்த கதை.
ஒயிட் அண்ட் ஒயிட்டில் மிடுக்காக நடந்து வரும் இந்த அரசியல் பிரமுகரை பார்த்து ஏதோ காவல் நிலையத்தில் நீதி நேர்மையை நிலைநாட்ட வந்தவர் என்று நினைத்துவிட வேண்டாம். இவர் ஒரு கொலை குற்றவாளி. ஒரு வருடத்திற்கு முன் அப்பாவி மூதாட்டியை அநியாயமாக கொன்று நாடகமாடிய குற்றத்திற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரின் பின்னால் அணிவகுத்து வரும் பரிவாரங்கள் கொலைக்கு துணையாக நின்ற குடும்ப உறுப்பினர்கள். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இவர்கள் வெறும் 4 சென்ட் இடத்திற்காக இந்த படுபாதகத்தை செய்திருக்கிறார்கள். கொல்லப்பட்டவர் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையை அடுத்த அண்ணா நகரில் வசித்து வந்த மாலிகா பி. 60 வயதான மாலிகா பியின் கணவர் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் இறந்து போயிருக்கிறார். இந்த தம்பதிக்கு குழந்தைகள் இல்லை. இதனால் கணவனை இழந்து வாரிசும் இல்லாமல் தனிமையில் வசித்து வந்த மாலிகா பி கடந்த ஆண்டு திடீரென வீட்டில் இறந்து கிடந்திருக்கிறார். நடந்திருப்பது இயற்கை மரணம் என உறவினர்கள் கூறி அவசர அவசரமாக இறுதிச் சடங்குகளை நடத்தியிருக்கிறார்கள். ஆனால் இந்த மரணத்தில் ஏதோ மர்மம் இருப்பதை உணர்ந்த சிலர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்கிறார்கள். தகவல் அறிந்து வந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து சடலத்தை பார்த்தபோது மாலிகாபியின் முகத்தில் காயங்கள் இருப்பதைக் கண்டு சந்தேகமடைந்துள்ளனர். இதனால் சடலத்தை மீட்டு உடற்கூராய்வுக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துவிட்டு விசாரணையை தொடங்கியிருக்கிறார்கள். அதன்படி உடற்கூராய்வு அறிக்கை நடந்தது கொலைதான் என்று சாட்சியளித்துள்ளது. உடனே குடும்ப உறுப்பினர்களிடம் தொடர்ந்து விசாரணை நடந்திருக்கிறது. அதன் தொடர்ச்சியாகத்தான் ஒரு வருடத்திற்கு பிறகு குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சொத்துக்காக மாற்றாந்தாய் மக்களே மாலிகாபியை கொன்று நாடகமாடியது தெரிய வந்திருக்கிறது. ஆம், கொல்லப்பட்ட மாலிகாபியின் அம்மாவுக்கு 2 கணவன்கள். அதில் முதல் கணவர் இஸ்மாயிலுக்கு பிறந்தவர்தான் மாலிகாபி. இரண்டாவது கணவனுக்கு பிறந்தவர்கள் பானு மற்றும் செரினா. அக்கா தங்கை இருவரும் குடியாத்தம் அருகே உள்ள அமலானூர் கிராமத்தைச் சேர்ந்த அன்பு என்பவரை திருமணம் செய்து வாழ்ந்து வந்துள்ளனர். அந்த அன்புதான் தற்போது பெயர் மாற்றி வாழ்ந்து வரும் அப்துல் சமத்.
இவர்களுக்கு அக்பர், ஹசேன், ரஃபீக் என 3 பிள்ளைகள் உள்ளனர். இதில் செரீனா கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட இந்த 5 பேரும் ஒரே குடும்பமாக வசித்து வந்துள்ளனர். பானுவும் செரீனாவும் காதல் திருமணம் செய்து கொண்டதால் ஆத்திரமடைந்த அவரது தாய் பூர்வீக சொத்தான 4 சென்ட் இடத்தை பானுவுக்கும் செரீனாவுக்கும் எழுதி வைக்காமல் மாலிகா பிக்கு எழுதி வைத்திருக்கிறார். இதனால் கடுப்பான பானுவும் அவரது கணவர் அப்துல் சமத்தும் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள். அந்த வழக்கு பல்வேறு அமர்வுகளை தாண்டி மாலிகா பிக்கு சாதகமாக முடிந்திருக்கிறது. இது பானுவுக்கும் கணவர் அப்துல் சமத்துக்கும் ஆத்திரத்தை கிளப்பியிருக்கிறது. இந்த சொத்தை எப்படியாவது அடைய வேண்டும் என்று திட்டம் தீட்டியவர்கள் மாலிகாபியை கொலை செய்ய நினைத்திருக்கிறார்கள். அதன்படி கடந்த ஆண்டு பானு, அப்துல் சமத், மகன்கள் ரஃபீக், அக்பர், ஹசேன் ஆகிய 5 பேரும் சேர்ந்து ஆளில்லாத நேரம் பார்த்து மாலிகாபியின் வீட்டிற்குள் நுழைந்திருக்கிறார்கள். அங்கே தனிமையில் இருந்த மாலிகாபியை கீழே தள்ளிவிட்டு கோணிப்பையால் முகத்தை மூடி நெஞ்சிலேயே கொடூரமாக எட்டி மிதித்து கொலை செய்திருக்கிறார்கள். இந்த கொடூரத்தை முன்னின்று செய்தது ரஃபீக். மற்றவர்கள் இந்த கொலைக்கு துணையாக நின்றதும் விசாரணையில் வெளிவந்திருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக கொலை வழக்கு பதிவு செய்த போலீசார் பானு, அதிமுக பிரமுகர் அப்துல் சமத், மகன்கள் ரஃபீக், அக்பர், ஹசேன் ஆகிய 5 பேரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
Thanthi TVயை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.